கீழே விழவிடாமல் எப்பொழுதும் சதா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நின்ற ஊர் தாயும் தந்தையும் வணங்கி என்றும் அனைவரையும் காப்பாற்றுவார்கள் என்று கூறி சரியை கிரிய யோகம் ஞானம் ஐயா பேசினாங்க இதையே அவை பிராட்டி சொன்னதை நான் சொல்லிட்டு கிளம்பிடுறேன் ஒன்றாக காண்பதே காட்சி புலனைந்தும் வென்றால் தான் வீரமே வீரமாம் சாகாமல் கற்பதே கல்வி தன்னை பிறர் ஏவாமல் உண்பதே ஓன் ஒன்றாக காண்பதே காட்சின்னு பொழுது நம்மளுடைய பார்வையானதும் மனதானதும் மூச்சானதும் அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கணும் ரொம்ப முக்கியம் ரொம்ப அவசியம் அதே போல் புலன் ஐந்தும் வீரம்ன்றது சொன்னால் எது எதுவும் வீரம் நினச்சிடக்கூடாது புலன் ஐந்தும் என்றால் தான் வீரமே வீரமாம் சாகாமல் கற்பதே கல்வி நாம் கற்றுக்கிற எந்த பாடமாக இருந்தாலும் நம்மளை சாக அடிச்சிடும் இல்லை மனுஷன் செத்து போயிடுவாங்க ஆனால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த பாடமானது நம்மை சாக விடக்கூடாது அப்படி இருக்கிறது தான் சாகாமல் கற்பதே கல்வி அப்போது அடுத்தது பாருங்கள் தனை பிறர் ஏவாமல் உண்பதே ஓன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒன்றோடு ஒன்று கொன்றும் தின்றும் அல்லது திரும்பவும் அது சுழற்சிக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இந்த சுழற்சி என்பது எப்பொழுது நம்மளுடைய இந்த உடம்பும் மனதும் மாட்டாமல் இருக்கோ அதில் சிக்காமல் இருக்கோ அதுதான் ஒரு மிகப்பெரிய அருமை என்று அவை பிராட்டி சொல்லியிருக்காங்க நம்ம திருக்கடையூர்னு ஒரு ஊர் இருக்குது அந்த திருக்கடையூரில் அபிராமி உடனுரை அமிர்த நம்ம பார்த்துருப்போம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்முடைய உடலில் மார்பையும் கண்டத்தையும் இணைக்க தெரிந்தால் அவனே மார்கண்டேயன் மார்கண்டேய தத்துவம் என்பது ஏதோ ரொம்ப கடினமானது அப்படின்லாம் நினச்சிக்கக்கூடாது மார்பையும் கண்டத்தையும் இணைக்க தெரிந்தவர் யாராக இருந்தாலும் அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும் இது முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்தது ரொம்ப அவசியம் காலம் டைம் டைம் இஸ் எவ்ரி காலம் வந்து அந்த காலத்தை சமஹாரம் செய்யக்கூடிய மூர்த்தி அங்கே உண்டு ஏன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் உடம்பு எவ்வளவு அவசியமோ அதே போன்று இந்த காலம் இதையும் தவிர்த்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா அங்கே அமிர்தகடேஸ்வரர் அந்த சுவாமியோடைய பேர் நம்ம பக்கத்தில் ஓடிட்டுருக்கக்கூடிய இந்த சுவாசம் வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்கிற இந்த சுவாசம் இந்த சுவாசத்தை வைத்து நாம் சரியான முறையில் கடையக்கூடிய அந்த வல்லமையை பெற்றுவிட்டால் நம்முடைய உடலிலும் அமிர்தம் சுவைத்து விடலாம் என்று கூறி அப்படி அந்த அமிர்தத்தை சுவைக்கணுன்றதுக்காக தான் அந்த பேரே அங்கே வச்சுருக்காங்க அமிர்த கடேஸ்வரர்னு அப்படி இந்த மெய்யினால் நிச்சயம் கடைய முடியும் என்ற அந்த கருத்தை சொல்லிவிட்டு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எப்பொழுதுமே முடிந்தவரை எங்களால் இந்த மக்கள் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் மக்கள் சேவையில் நிச்சயம் மகேசனை பார்க்க முடியும் அந்த மகேசனை நாம் அன்பெனும் மலரால் அர்ச்சனை செய்துவிட வேண்டும் என்று கூறி அன்பு மலர வேண்டும் எப்பொழுதும் என்று இந்த தருணத்தில் வேண்டிக்கொண்டு அன்பு சொந்தங்களை அனைவருக்கும் என்னுடைய ஆத்மவனுக்கும் அன்பவனுக்கு